ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் எழுத்தாளர் உமாபதி தமிழன் அவர்கள் சார் வணக்கம் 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 ஜீவா இப்போ நம்ம பேச போற விஷயம்ங்கிறது உங்களோட நெருக்கமான விஷயம்தான் ஏன்னா ரயில்வே அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்க ரிப்போர்ட்ரா மட்டும் இல்லாம உங்க லைஃப் ஸ்டைல்லையும் ரயில்வே விட ரொம்ப நெருக்கமானவர் நீங்க மதுரை ரயில்வே தெற்கு ரயில்வே மதுரை ரயில்வேன்னு ஒன்று கிடையாது மதுரை ரயில்வே கோரிப்பாளைய ரயில்வே எல்லாம் கிடையாது தெற்கு ரயில்வே பொதுவாக அந்த இந்தியாவினுடைய அந்த ரயில்வே அமைப்புகள் குறித்து உங்களுக்கு நேரடி அனுபவம் உண்டு அப்புறம் பத்திரிகையாளருங்கிற அந்த அனுபவம் சேரும்போது இன்னும் கொஞ்சம் செழுமையாக நிறைய விஷயங்கள் சொல்லுவீங்க இது ஒரு ரொம்ப துயர சம்பவம் எப்போயும் துயர சம்பவம் வரும்போது தான் அந்த ரயில்வே பற்றி உங்கள்கிட்ட நான் அடிக்கடி பேட்டி எடுக்கிறேன் இது ஒரு ரொம்ப துயர சம்பவம் நம்ம மக்கள் பதினெட்டு பேர் இதுவரையும் ரயில்வே நெரிசல் இல்லை எங்கே பிளாட்ஃபாரத்தில் ட்ரெயினை பிடிக்கிற அந்த அவசரத்தில் பதினெட்டு பேர் உயிர் பேருக்கு நூற்று கணக்கானோர் ஆஸ்பத்திரியில் போராடிக்கிட்டு இருக்கிறான் இது என்னன்னு தெரியல வட இந்தியாவில் நடக்கின்ற விபத்துகள் இந்த சம்பவங்கள்லாம் ரொம்ப அதிர்ச்சியாகவும் மனசுக்கு ரொம்ப கவலையாகவும் இருக்குது என்ன ரயில்வேல நம்ம நாட்டினுடைய தலைநகர் அதுவும் நியூ டெல்லி புது டெல்லி உருவாக்கப்பட்ட டெல்லியில் இவ்வளோ மோசமாக நடக்குது அதுவும் ரயில்வேக்குலாம் பிரதமர் அதிக முக்கியத்துவம் தருவாருன்னு வேறு சொல்கிறாங்க நமக்கு தான் தரமாட்டாங்க பொதுவாக வடக்கு ட்ரெயினுக்கெல்லாம் ரொம்ப தராங்க சொல்கிறாங்க என்ன சார் அந்த கொடுமையை எப்படி பார்க்குறீங்க நீங்கள் எப்படி பார்க்குறதுன்னா இப்போது ரயில்னால் இத்தனை பேர் தான் ஏறி போக முடியும் இப்போது ஒரு கோச்சுக்கு வந்து எழுவத்தி ரெண்டு பேர் போகலாம் பெர்த்தில் சீட்டாக இருந்தாலும் அதே தான் த்ரீ டயர்னால் கீழே ஒன் டூ த்ரீ ஒன் டூ த்ரீ ஆறு இருக்கும் ஒரு இதில் சைடில் வந்து ரெண்டு இருக்கும் ஆறு ரெண்டு எட்டு சரியா மொத்தம் வந்து அந்த கோச் வந்து எழுவத்தி ரெண்டு பேர் போகலாம் ஸ்லீப்பரில் த்ரீ டயர் ஸ்லீப்பரில் டூ டயர் ஸ்லீப்பர்னால் அதை விட கம்மியாக தான் வரும் ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா எழுவத்தி ரெண்டு பத்து கோச்சுக்கு அவ்வளோவாது எழுநூத்தம்பதுன்னு வச்சுங்க உதாரணத்துக்கு ஒரு இருபது கோச்சுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஒரு இருபத்தி நாலு கோச் தான் அதிகபட்சம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு வரைக்கும் போகும் ஹையஸ்ட் அதுக்கு மேலே கிடையாது ஸோ அதுவே வந்து லென்த்து வந்து ஒரு கிலோமீட்ருக்கிட்ட வந்துடும் இன்ஜின் லென்த்து ஒரு கிலோமீட்டர் தூரம் வரும் என்ன ஸோ இப்படி இருக்கும்போது என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் கெப்பாசிட்டி ஆயிரத்து ஐநூறு பேர் கெப்பாசிட்டி இதுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் வ ஓகே அதுக்குள்ளே வண்டியில் இருவான் ஒரு ஐயாயிரம் பேர் வந்தாங்கன்னா ஸ்டேஷன் பிளாட்ஃபாரத்தில் ஒரு மூவாயிரம் பேர் நிற்பால் ரெண்டாயிரம் பேர் ட்ரெயினில் அடித்து பிடிச்சி ஏற முடியும் ஐம்பதாயிரம் பேர் வந்தால் என்னீங்க ஐம்பதாயிரம் பேர் வந்துட்டு இந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் போகிற ட்ரெயினை முண்டி அடித்தாங்கன்னா என்ன ஆகும் அப்போ வந்து என்ன சட்டம் ஒழுங்குவிங்க வச்சுருக்கேன் ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னா பிரயாக்ராஜில் தான் நடக்குது உத்தரப்பிரதேசில் அது ஒரு வளர்ச்சி அடையாத ஒரு மாவட்டம் பிரயாக்ராஜன்றது அங்கே தான் கங்கா யமுனா நதி ஓடிட்டு சரஸ்வதி நதி வேறு அடியில் ஓடுங்கன்றாங்க அது எங்கே ஓடுது அதுக்கு வேறு செலவு வேற பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம கீழடிக்கு செலவு வேறு பண்ணிக்கிறாங்க சரஸ்வதி நதியை தேடுறதுக்கு நதியெல்லாம் தேட முடியாது அதை அடியில் போயிடுச்சுன்னு இல்லை ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே பிரயாக்ராஜுக்கு வந்து ட்ரெயின் விட்டுறான் பிரயாக்ராஜ் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்னால் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் பயணம் தான் அது அப்படியே இப்படி உள்ளே போ இப்போ இப்பெல்லாம் அடுத்த நகரத்துக்கு போகும் போகிற வழியில் பிரயாக்ராஜ் இருக்குது ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா பதினாலு ஸ்பெஷல் ட்ரெயின் விட்ருக்காங்க ஸ்பெஷல் ட்ரெயின் மட்டும் பதினாலு விடுங்க இருபத்தி நாலு கூட விடுங்க பதினாலு ஸ்பெஷல் ட்ரெயினில் எவ்வளோ போக முடியும் ஒரு ட்ரெயினுக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் டீசெண்டாக உட்காந்து போகிறதுன்னா எவ்வளோ பேர் போகிறது பத்து ட்ரெயினுக்கு பதினஞ்சாயிரம் பேர் போகலாமா இருபது ட்ரெயினுக்கு ஒரு இருபதாயிரம் பேர் போகலான்னு வைங்க அது போக முண்டியை அடிச்சிட்டு போனான்னா ஒரு மூணு மடங்கு வைங்க பத்து ட்ரெயினுக்கு ஒரு ஐம்பதாயிரம் பேர் போவான் தொங்கிக்கிட்டு படியில் தொங்கிக்கிட்டு கக்கூசில் போய்கிட்டு கூட ஒரு ஐம்பதாயிரம் போகும் ஆனால் அஞ்சு லட்சம் பேர் வந்தால் என்னங்க ஆகும் இந்த பத்து ட்ரெயினுக்கு இப்படி தான் நேற்று நடந்திருக்கு இதில் இந்த இப்போ வடக்கஞ்சு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவனுக்கு எந்த விதமான இதுவுமே கிடையாது எவனுக்கு ட்ரெயின் விடுறா மாதிரி அதாவது இவங்க சொல்கிறாங்க சில எக்ஸ்பர்ட்ன்ற பேரில் முட்டா பசங்க சங்கி முட்டா பசங்க சொல்கிறான் ஒரு முக்கியமான நான் ஒரு இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது ஏழைகள் அவர்கள் இந்திய நம்ம சகோதரன் தானே அவன் கஷ்டப்படுறான் சாப்பாட்டுக்கலாம்னு இருக்கான் நீ என் காசை தூக்கி அவனுக்கு கொடுத்துட்டா கொடுத்துட்டா இந்த நாட எப்படி நம்ம அப்ப நம்ம நம்ம சகோதரனுக்கு யார் ஒருத்தர் கேட்கற மிக்க படித்து சர்வதேச அளவில் பெரியாள் அவரு அப்ப நம்ம என்ன ஆத்திரம் வரும் பாருங்க பயங்கர கடுப்பா சார் இப்படி வந்து ரொம்ப மொக்க காமெடியா பண்றீங்க சந்தனம் சொல்றாரு கோர மாதிரி காமெடி பண்ணாதான் அந்த மாதிரி அந்த சாதாரணமாக சொல்லுவில அந்த அவங்க கூட நண்பனை அந்த மாதிரி பலரும் சரி சங்கிகள் என்ன என்ன பண்ணுறாங்கன்னா கோபுரம் மாதிரி காமெடி பண்ணுறாங்க எப்படி நம்ம சகோதரன் நம்ம காசு கொடுத்தா நீங்கள் எப்படி கேட்பீங்களா இப்போ இந்தியாவில் நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வரமாட்டானா எல்லையில் யார் பாதுகாக்கிறான் நம்ம தமிழ்நாட்டு மட்டுமா இருக்கோம் எல்லோரும் தானே பாதுகாக்கிறான் எப்படின்னு லாஜிக் இல்லாமல் பேசுகிறாங்க நான் என்ன சொல்கிறேன் இதுக்கு ஒரு காட்சியை தான் நீங்கள் போடுங்க ஏசி கோச் இருக்குல்ல மோடி விட்ட ஏசி கோச்சில் கல்லை எடுத்து கண்ணாடியை உடைக்கிறாங்க எப்போ மனசு வருதுன்னு தெரியல ட்ரெயின் பல பல நம்ம ஊருக்கு ட்ரெயின் விட்டுருக்கான்றது பெருசு அதில் ரிசர்வேஷன் கொடுத்து காசு கொடுத்து போகிறான் அந்த ட்ரெயினில் போய் ஏசி கோச்சை திறந்து விடுன்னு போட்டு லாக் பண்ணி சண்டை போடுறாங்க அதே வழக்கமாக நடக்கிறதா முட்டாள்கள் இப்படி தான் பண்ணுவான் அது நம்ம ஊர்லேயும் நடந்துருக்கு எப்போனா எண்பதுகளில் நான் பார்த்துருக்கேன் என்ன பண்ணுவேன் காமெடி பண்ணுவாங்க எப்படின்னா அன்றிசர்டு கோச்சில் பொம்பளை படுத்துக்கிறோம் இன்றைக்கி போனோம்னா இடமே இருக்காது எப்போ எந்திரிக்க சொல்லப்பா அந்தம்மா ஒன்னா தலைவழியில் படுத்துருக்காங்கன்னு வாங்கி டே தலைவழியில் படுக்கிறதுக்கு என்ன வீடாக இப்படி சண்டே ஆகி அடித்து மண்டையை உடச்சி அடிக்கடி இந்த தகராறு ட்ரெயினில் நடக்கும் அந்திரிச்சாடு வச்சு பொம்பளை படுத்துருக்கேன் எந்திரிக்க சொல்கிறேன் வயசு பிள்ளை அது உடம்பு செடியில் படுக்க வச்சிருக்கீங்கன்னு வாங்கி இடம் போடுறான் இல்லாம அடுத்தவனை ஏமாற்றி அப்புறம் ட்ரெயின் கிளம்புற அந்த பிள்ளை எந்திரிச்சின்னு நல்லா வசதியாக உக்காந்துக்குவாங்க இந்த மாதிரி முட்டாள்கள் இருந்த காலம் அது ஆனால் அந்த மாதிரி முட்டாள்கள் இன்னும் இந்த காலத்துலையும் இருக்காங்கன்னா அந்த வடகி வடக்கனுச்சிருக்கான்றத தாண்டி கல் எடுத்து பெரிய பெரிய கல் அந்த வீடியோ போடுங்க நீங்கள் கல் எடுத்து கண்ணாடியை அடித்து உடைக்கிறாங்க ஏசி கோச் கண்ணாடியை பாறாங்கல்ல போட்டு உடைச்சி அதில் உள்ளே உள்ள பொம்பளைங்க அவர்களும் வடக்கு வடநாட்டை சேர்ந்தவர் கதறாங்க குடும்பத்தோட கண்ணாடியை உடச்சி விட்டானே எப்படிங்க ஏசி உள்ள மிக்க கொஞ்சம் ஏசி கோச்சில் ஃபேனும் இருக்காங்க கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸாக இருக்க வாய்ப்பு இருக்கு ஏசி கோச்சில்லாம் போகிறான் மிடில் கிளாஸ் தான் இப்போ ஏசியில் போகிறேன் அப்போ கண்ணாடி உடச்சுன்னா ஏசியும் நிற்காது உள்ளே ஏசி கோச்சில் ஃபேனு இருக்காதுங்க செத்து போயிடுவாங்க அவ்வளோ பேரும் மூச்சு அடைச்சி புரியுதான் உங்களுக்கு எவ்வளோ காட்டு மிராண்டிகள் இருக்காங்க பாருங்கள் இந்த நாட்டில் இப்போ எதுக்குன்னா இப்போ இதுக்கு போயிட்டு வர புண்ணிய தளத்துக்கு போயிட்டு வந்து கண்ணாடியை உடச்சி அந்த ஓட்டக்குள்ளே ஏறி இவர் ஊருக்கு போவார் ஒன்று புண்ணியம் சேர்ந்துருவேன் அப்படி இப்படி ஒரு மற்ற ரகமான கேவலமான நபர்கள் நீங்கள் காசை கொடுத்து நம்ம வரி பணத்தை அவனை கொடுத்து வளர்த்தாலும் அவன் வந்து நம்ம வரிப்பணத்தை கொடுத்து நம்ம வரிப்பணத்தில் புது ட்ரெயின் விடுவான் அவனுக்கு அதை உடைப்பான் அதை அவனே கல்லை எடுத்து போட்டு உடைப்பான் அதுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுவான் இந்திய சகோதரன் நமக்கு நம்ம தானே செய்யணும் அப்படின்னு சூரமோக்க காமெடி பண்ணிட்டு இருக்காங்க சங்கியல் பெரிய பெரிய ஆட்டர் கூட புரியுதா அவனுக்கு ஸோ இது என்ன இவங்க என்ன பண்ணுறேன் டே உங்கள் வளர்ச்சிக்கு எல்லா தாலியும் அறுத்து எல்லாத்தையும் ஆட்டையை போடுறீங்க இப்போ மகாராஷ்டிரா காசை கொண்டு போய் யூபியில் கொட்டுற தமிழ்நாட்டு காசை கொண்டு யூபியில் கொட்டுறேன் கேரளா காசை கொண்டு யூபியில் கொட்டுறேன் கர்நாடகா காசை கொண்டு யூபியில் கஷ்டப்படுறான் அமாரா இந்தியன்னு அமாரா தேசுன்றீங்க திருப்பி அவனுக்கே நல்ல புது ட்ரெயினை கொண்டு போய் அங்கே விடுற அவன் திருப்பி உடச்சிடுவான் திருப்பி அவனுக்கு செலவு நீ என்னடா அவங்க கூத்து அவனை படிக்க வைக்கவும் மாட்டேன் அவனை வளர விடவும் மாட்டேன் அவனை அறிவை வளர்க்கவும் மாட்டேன் அவன் போவான் திருப்பி ஆற்றுல குளிச்சு விட்டு புண்ணிய பூமின்னு சொல்லிட்டு கண்ணாடியை உடச்சி வண்டியை காலி காலிப்படுவான் அவன் புண்ணியபூமியாக இருக்கிறவன் அவன் புண்ணிய பூமியிலே கிடக்க வேண்டியதான் அவனுக்கு கடை எங்கே காசை வாங்கி செய்கிறீங்கன்றது தான் இப்போ கேள்வியாக இருக்கு புரியுது அவனுக்கு இதுதான் இப்போ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் பற்றி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் வந்து இப்போ இல்லை பதினஞ்சு வருடத்துக்கு முன்பே வந்து அது ஒரு பதினாறு பதினாறு பிளாட் பிளாட்ஃபார்ம் இருக்கும் நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷன் மாதிரி இருக்கும் அது அந்த ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாட்டோட தலைநகரம் சரியா எல்லா ஸ்டேட்லேருந்தும் டெல்லிக்கு ட்ரெயின் இருக்குது எல்லா ஸ்டேட்லேயும் கன்னியாகுமரி டெல்லி ட்ரெயின் இருக்குது சென்னையிலேருந்து ஜிடி எக்ஸ்பிரஸ்ஸு ஒன்று இருக்குது சரியா அதே மாதிரி தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் இது ரெண்டும் தமிழ்நாட்டில் எல்லா காலத்துலேயும் இருக்குது ட்ரெயின் இப்போ நிறையா வந்தே பாரத் அதுன்னு உட்டாயின்னு வைங்க இந்த ரெண்டு ப்ரெஸ்டீஜியஸ் ட்ரெயின் அதில் தமிழ்நாடு எக்ஸ்ப்ரெஸில் எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் எல்லாம் அந்த காலத்தில் போவாங்க இன்றைக்கி சாயந்தரம் ஏறினீங்கன்னா நீ நைட் ஃபுல்லாக ஓடி அடுத்த நாள் பகல் ஓடி நைட்டு ஓடி காலையில் அங்கே போயிடும் ஜிடி எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு நாலு மணி நேரம் தள்ளி போகும் அஞ்சு மணி நேரம் தள்ளி போகும் காண்ட்ரங்கை எக்ஸ்பிரஸ் இந்த ரெண்டு வண்டியும் டெல்லிக்கு தான் போகும் பெங்களூர்லேருந்து போகும் ரெண்டு வண்டி டெல்லி போகும் ஹைதராபாத்லேருந்து ரெண்டு வண்டி போகும் ஏன்னா அது மா அதுக்கப்புறம் ஒவ்வொரு தலைநகர்லேருந்து ஒரு வண்டி ரெண்டு ராஜஸ்தான்லேருந்து போகும் பிக் சிட்டி எக்ஸ்பிரஸ் இருக்குது புரியுதா டெல்லியில் மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேசிலேருந்து போ அது மத்திய பிரதேசேருந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லாம் பெருசாக இல்லை எல்லாம் மத்திய பிரதேசம் தாண்டி தான் போபால் தாண்டி தான் டெல்லி ட்ரெயின் நம்ம ட்ரெயின்லாம் போகும் அதில் தொங்கிட்டு போயிடுவாங்க போபால் ஜான்சி தாண்டி தான் டெல்லி போவோம் ஆக்ரா தாண்டி அதே மாதிரி ஈஸ்ட்லேருந்து வர கல்கட்டா டெல்லி இப்படி எல்லா மாநிலத்திலேருந்து டெல்லி வரும்போது டெல்லி ஸ்டேஷன் தாங்குமா அதுக்காக தான் பதினஞ்சு மணி வருஷத்துக்கு முன்னாடி அஸ்ரத் நிசாம் அத்தின்னு சொல்லி ஒரு ஸ்டேஷன் இருக்குது டெல்லிக்கு முன்னாடி அந்த ஸ்டேஷனில் சென்ட்ரல் இப்போ நம்ம தாம்பரத்துக்கு போகணும் தென் மாநிலத்தை போகலாம் தாம்பரம் கூட ராயபுரத்துக்கு கூட தனியாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க அது தாம்பரத்துக்கு போகுதுல்ல அந்த மாதிரி தான் அந்த ஸ்டேஷன் இருந்தாலும் டெல்லியிலேருந்து நீங்கள் ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க டெல்லி ஸ்டேஷன்லாம் தாங்காது ஐயாயிரம் பேரை தாங்கும் பத்தாயிரம் பேரை தாங்கும் திடீர்னு ஒரு லட்சம் பேர் ஸ்டேஷனுக்குள்ள நுழைஞ்சானே என்னங்க ஆகும் புதுதாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கிடையாது இவர்களை கொண்டு போகிறதுக்கு லாரி விட்டுருந்தா கூட ஏறி போயிருப்பாங்க நிம்மதியாக சரி ஒரு கும்பமேளா இவ்வளோ பெரிய மக்கள் பூடுவாங்கன்னு அதுக்கு எந்த ஆல்டர்னேட்டிவ் பண்ணலையா அவங்க என்ன எதுக்கான என்ன ட்ரெயின் செய்ய ஆயிரம் ட்ரெயினாக விட முடியும் ஒன்றும் பண்ண முடியாது கும்பமேளாவை பூஸ்டப் பண்ணி வளர்க்குறாங்க அது வந்து கொடுத்து கொடுத்து மக்களை வர வச்சு பெரிய பெரிய பிரபலங்களும் நடிகர்களும் போய் குளிச்சுட்டு அவங்களுக்கு தனி பாதைங்களுக்கு இல்லை இல்லை அந்த தண்ணியோட தன்மையே வந்து அது ஆன்மீகம்ன்றது தாண்டி என்னன்னா அந்த குளிச்சா பிடிக்காது தினமும் அது வந்து எங்க இதுல இருந்து வர்றதுங்க இருந்து வர்றது வரும்போது அது ரொம்ப பியூரா இருக்கும் அதனால பியூராக தூக்கி போய் எல்லாத்தையும் எல்லா காலத்துலேயும் போடுறது தான் அது வந்து பெருசாக கேடுகளை விளைவிக்கலை சயின்டிஃபிக்கலாகவே பார்த்துட்டாங்க தண்ணி சுத்தமான தண்ணி ஏன்னா அது வர்ற இடத்துலேருந்தான அது சில மாற்றங்களை கொண்டு வந்து இயற்கையிலே அதுக்கு வந்து ஒரு அந்த தண்ணிக்கு ஒரு இது இருக்குது அப்படின்றனால தான் இத்தனை கோடி பேர் குளித்தா என்ன ஆகுங்க சாதாரணம் ஒரு ஆற்றுல கண்டாம்பினேஷனாகி அதாகி இதாய் போகிற வரவனுக்குலாம் நோய் தொற்று ஏற்பட்டு செத்து போவாங்க ஆனால் அதுக்கு அந்த தன்மை இருக்குன்றதுனால அது ஒரு புண்ணிய நிதியின்னு சொல்லி மத ரீதியாக சொல்கிறாங்க அதில் வந்து ஒரு இது இருக்குது அந்த தண்ணிக்குன்னு ஒரு ஏன்னா இது சயின்டிஃபிக்கலாக டெஸ்ட் பண்ணது பாக்டீரியல் வைரஸ் இதெல்லாம் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துக்கேன் அது வந்து பெருசாக இல்லை உடனே ப்யூரிஃபை ஆகிருந்தது அது ஏன்னால் அது அந்த அட்மாஸ்ஃபியர் அந்த இது அது வர வர இடம் அதை ட்ராவல் பண்ணுற இடத்துலலாம் அப்படி இருக்குது அது கா போயிட்டுருக்கு ஸோ இதை வச்சு தானே இவ்வளோ பேர் வர்றாங்க அதை வந்து ஆன்மீக நம்பிக்கையில் வர்றாங்க அப்போ நீங்கள் வரும்போது என்னன்னா இதை பூஸ்டப் பண்ணி மார்க்கெட் பண்ணுறீங்க இப்படி இருந்தால் இது நடக்கும் அது நடக்கும் இந்த மூதவிகளுக்கு ஐம்பது கோடினா என்னன்னு தெரியாது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்தியாவில் இருக்கிறது நூற்றம்பது கோடிங்க அவ்வளோதானே இருக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பெண்கள் எழுபத்தஞ்சு கோடி பெண்கள் போயிருந்தா அதில் சிறுவர்கள் வயதான குழந்தைகள் இதெல்லாம் கழிச்சிங்கனால நாளைக்கு சாவை எதை நோக்கி இருக்கக்கூடிய முதியவர்கள் ஐம்பது கோடி மீதி நூறு கோடி நூறு கோடியில் சவுத்துலேருந்து நீங்கள் உங்கள் தெருவுக்காரங்க போனானா கஸ்தூரி போயிருக்கிறாங்க அந்த மாதிரி பிஜேபி ஒன்று ரெண்டு பேர் போயிருப்பாங்க கேரளாவிலேருந்து எவனும் போனானான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது ஆந்திராவிலேருந்து கர்நாடகாவிலேருந்து போனீங்கன்னா இருக்காது ஆந்திராவில் வரைக்கும் இருக்காது கேரளா சுத்தமாக இருக்காது இருக்காது போக மாட்டாங்க அங்கே அப்போ எப்படி அவங்களுக்கு ஐம்பது கோடி பேர் வந்தான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி மீடியா கண்டிப்பாக வந்த ஐம்பது கோடி உனக்கு சொன்னானா என்ன கணக்கு பார்த்தேன் நீ ஐம்பது கோடி ஒரே நாளில் ஐம்பது கோடி வந்தான்னு போடுறாங்க மொத்த இந்தியாவில் பாப்புலேஷனே அவ்வளோதாங்க

இப்போ நம்ம கல்லூரியில் படிக்கிறலாம் சாராசரியாக லைலா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஏறி போகிறாங்களா இல்லை வந்து நம்ம எஸ்ஆர்எம் கல்லூரியில் படிப்பவர்கள்லாம் கும்ப நடக்குது வாங்க பிள்ளைங்க எல்லாம் கிளம்புங்க ரைட்டாக எல்லாம் போயிருக்காங்க எவனும் போகமாட்டான் இப்போ இதெல்லாம் கழித்து பார்த்தா இங்கே போகிறவன் வந்து ஒரு அஞ்சு கோடி பேர் தான் இந்தியா ஃபுல்லாக இருந்து இந்த ஒரு மாதத்துலேயும் போவாங்க புரிந்தா உங்களுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு நாளில் ஐம்பது லட்சம் பேர் கூடியிருக்கலாம் ஐம்பது லட்சம் பேர் ஒரு கோடி பேர் கூடியிருக்கலாம் நீங்கள் ஓவர் பீலாகவிட்டால் ஐம்பது கோடி அது இதுன்னு விட்டு இதை பூஸ்டப் பண்ணுறது மூலமாக இந்த கூட்டத்தை வர வைக்கிறது அந்த கூட்டத்துக்கு எந்த வசதியும் செய்கிறது இல்லை ட்ரெயின் கிடையாது பஸ்ஸு கிடையாது லாரி கிடையாது ஒன்றுமே கிடையாது பிள்ளைங்க குட்டியோட எத்தனை பேர் செத்தாயினே கணக்கு கிடையாதுங்க இது ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்ததுனால பதினாறு பதினெட்டுன்றாங்க என்ன நூறு பேருக்கு கணக்கில் மூச்சு அடைச்சி போய் ஆஸ்பத்திரியில் கிடைக்கும் இவங்க எல்லாம் எதுக்கு போயிருந்ததில் முண்டி வண்டியில் ஏறிடுவானா முதல்ல ஏறி மூச்சு அடைச்சி அங்கே போய் சேர்ந்துருவானா அங்கே போய் குளிச்சிருவது என்ன கணக்கில் போகிறாங்கன்னே தெரில இப்படிதான் உங்களுக்கு ஸோ அந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி அடையாத திருப்பியும் கற்காலத்தை கொண்டு போயிட்டு இருக்கேன் இதுக்கு வந்து யார் மீது ஃபால்ட் இருக்கு மக்களா கூடிய பக்தர்கள் மக்களா ஒருங்கிணைக்காத அரசா இது எப்படி நமக்கு மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை தான் இது பண்ணிட்டு இருக்காங்க நீங்க வந்து யார் மீது குற்றம் சொல்றது கல்யாணியை கஞ்சி கலையை விட்டது யார் குற்றம்ன்ற மாதிரி இருக்கு நீங்க கேட்கறது புரியுது அந்த மாதிரி அது மாதிரி கல்யாணியை டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் நெரிசலில் சாக விட்டது யார் குற்றம் அரசின் குற்றமா தாமதமாக வந்து ரயில் குற்றமா

இந்தியாவின் தலைநகர் ரயில்வே என்னங்க செய் பத்து கோச்சா அதில் இவ்வளோ தான் ஏறணும் இருக்குது அதென்னா பாயா இன்னும் ரெண்டு பாயா போடுங்க விரிங்க உட்கார வைங்க அத்தை எந்த பக்கம் அப்பாத்தா எந்த பக்கம் உட்கார வைங்கன்றிருக்கு ரயில் இவ்வளோ தான் அதில் அடைச்சி ஏற்றுனாலே அது இரும்பில் செஞ்சதுனால இருக்கு இல்லைனா பொத்துக்கிட்டு எல்லாம் வெளியே கொடுத்துருவேன் ரப்பரில் பிளாஸ்டிக்கில் ரயில் செஞ்சுருந்தேன்னா கூட்ட நெரிசலில் பொத்துக்கிட்டு ட்ரெயின் போயிட்டு இருக்கும்போது உடச்சி கொடுத்துருவான் இந்த மாதிரி என்ன பண்ணுறது வரல அந்த பல்வேறு விஷயங்கள் பல்வேறு காரணிகள் இருக்குது இது மாதிரியான மனித கூட நேராக போய் பிரயாக்ராஜில் ஒரு ஆய்வு பண்ணிவிட்டு அந்த ஆற்றுல குளிச்சிட்டு வரலாம் புண்ணியமா அது கிடைக்கும் கண்டிப்பாக இது மாதிரியான விஷயங்களை நம்ம எப்படி எடுத்துக்கிறது இதுக்கு பின்னணி என்ன இது வெறுமனே மனித தவறா நிர்வாக தவறா நேரடி பிரச்சனையா நேற்று இன்னைக்கு நடந்த விஷயமா இல்ல அந்த அந்த கும்பமேளா மீது கட்டமைத்த பிம்பமா இது எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத ரொம்ப விரிவா எடுத்து வச்சிங்க மக்கள் நன்றி